ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஓம் ஸ்ரீ சத்யநாராயண அஷ்டோத்திர சதநாமாவளி. ஓம் நாராயணாய நமக. ஓம் நராய நமக. ஓம் சௌரயே நமக. ஓம் சக்கரபாணயே நமக. ஓம் ஜனார்தனாய நமக. ஓம் வாசுதேவாய நமக. ஓம் ஜகத்யோனயே நமக. ஓம் வாமனாய நமக. ஓம் ஞானபஞ்சராய நமக. ஓம் ஸ்ரீவல்லபாய நமக. ஓம் ஜெகநாதாய நமக. ஓம் சதுர்மூர்த்தயே நமக. ஓம் வ்யோமகேஷாய நமக. ஓம் ரிஷிகேஷாய நமக. ஓம் சங்கராய நமக. ஓம் கருடத்வஜாய நமக. ஓம் நாரசிம்ஹாய நமக. ஓம் மகாதேவாய நமக. ஓம் ஸ்வயம்புவே நமக. ஓம் புவனேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீதராய நமக. ஓம் தேவகிபுத்ராய நமக. ஓம் பார்த்தசாரதயே நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் சங்கபாணயே நமக. ஓம் பரஞ்சோதிஷே நமக. ஓம் ஆத்மஜோதிஷே நமக. ஓம் அசஞ்சலாய நமக. ஓம் ஸ்ரீவத்சாங்காய நமக. ஓம் அகிலாதாராய நமக. ஓம் சர்வலோக பிரதிப்பிரபவே நமக. ஓம் த்ரிவிக்ரமாய நமக. ஓம் த்ரிகாலஜானாய நமக. ஓம் த்ரிதாம்னே நமக. ஓம் கருணாகராய நமக. ஓம் சர்வஜாய நமக. ஓம் சர்வகாய நமக. ஓம் சர்வஸ்மை நமக. ஓம் சர்வேஷாய நமக. ஓம் சர்வசாட்சிகாய நமக. ஓம் ஹரயே நமக. ஓம் ஸ்ராங்கினே நமக. ஓம் ஹராய நமக. ஓம் சேஷாய நமக. ஓம் ஹலாயுதாய நமக. ஓம் சகசிரபாகவே நமக. ஓம் அவ்யக்தாய நமக. ஓம் சகசிராட்சாய நமக. ஓம் அக்ஷராய நமக. ஓம் ஷராய நமக. ஓம் கஜாரிகணாய நமக. ஓம் கேசவாய நமக. ஓம் கேசிமர்தனாய நமக. ஓம் கைடபாரயே நமக. ஓம் அவித்யாரயே நமக. ஓம் காமதாய நமக. ஓம் கமலேக்ஷணாய நமக. ஓம் ஹம்சசத்ரவே நமக. ஓம் அதர்மசத்ரவே நமக. ஓம் காகுத்சாய நமக. ஓம் ககவாகனாய நமக. ஓம் நீலாம்புதத்யுதயே நமக. ஓம் நித்யாய நமக. ஓம் நித்யதிருப்தாய நமக. ஓம் நித்யானந்தாய நமக. ஓம் சுராத்யக்ஷாய நமக. ஓம் நிர்விகல்பாய நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் பிர பிரம்மண்யாய நமக. ஓம் பிருதிவிநாதாய நமக. ஓம் பீதவாசவே நமக. ஓம் குஹாஸ்ராயாய நமக. ஓம் வேதகர்ப்பாய நமக. ஓம் விபவே நமக. ஓம் விஷ்ணவே நமக. ஓம் ஸ்ரீமதே நமக. ஓம் த்ரைலோக்கியபூஷணாய நமக. ஓம் யக்ஞமூர்த்தயே நமக. ஓம் அமேயாத்மனே நமக. ஓம் வரதாய நமக. ஓம் வாசவானுஜாய நமக. ஓம் ஜிதேந்திராய நமக. ஓம் ஜிதக்ரோதாய நமக. ஓம் சம் சமத்ருஷ்டயே நமக. ஓம் சனாதனாய நமக. ஓம் பக் பக்தப்பிரியாய நமக. ஓம் ஜகத்பூஜ்யாய நமக. ஓம் பரமாத்மனே நமக. ஓம் அசுரா दहाय नमः। ஓம் சர்வலோகானாமந்தகாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் அனந்த விக்ரமாய நமக. ஓம் மாயாதாராய நமக. ஓம் நிராதாராய நமக. ஓம் சர்வாதாராய நமக. ஓம் தராதாராய நமக. ஓம் நிஷ்கலங்காய நமக. ஓம் நிராபாஷாய நமக. ஓம் நிஷ்பிரபஞ்சாய நமக. ஓம் நிராமயாய நமக. ஓம் பக்தவஷ்யாய நமக. ஓம் மகோதாராய நமக. ஓம் புண்ணியகீர்த்தயே நமக. ஓம் புராதனாய நமக. ஓம் திரிகாலஜ்ஞாய நமக. ஓம் விஷ்டரஸ்ரவசே நமக. ஓம் சதுர்புஜாய நமக. ஓம் ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமக. ஓம் இது ஸ்ரீ சத்யநாராயண அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம். सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके देवी नारायणि नमोऽस्तु ते। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके देवी नारायणि नमोऽस्तु ते। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके देवी नारायणि नमोऽस्तु ते।